வணக்கம். இந்த விரிவான அலசலுக்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தந்த்ரா வழியில் தாம்பத்தியம் புத்தகத்தோட 4ஆம் அத்தியாயம், அதோட முதல் பகுதி. இது பாலியல் உச்சகட்டம் பத்தி பேசுது.
ஆமாம், குறிப்பா ஆண் பெண் உச்சகட்டங்களுக்கு இடையிலான வேறுபாடுகள், அப்புறம் தந்திரா இதை எப்படி ஒரு வித்தியாசமான பார்வையில அணுகுதுங்கிறத பத்தி இது விளக்குது.
சரி, இது கொஞ்சம் ஆழமா போக வேண்டிய விஷயம்னு நினைக்கிறேன். இந்த புத்தகத்தோட பார்வைகளை கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
நிச்சயமா. இது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல. பாலியல் அனுபவத்துக்கு பின்னால இருக்கிற அந்த எனர்ஜி, அதாவது ஆற்றல் ஓட்டங்கள், உணர்வு நிலைகள், இதையெல்லாம் பத்தி ஆழமா பேசுது.
அப்படியா? சரி, முதல்ல இந்த புத்தகம் பாலியல் உச்சகட்ட பரவசம் அப்படின்னா என்னன்னு சொல்லுது? இது பொதுவா நாம நினைக்கிற மாதிரி தானா?
பொதுவான விளக்கமும் இருக்கு. புத்தகம் சொல்றபடி இது ஒரு சக்தி வாய்ந்த உடல் ரீதியான வெளியீடு. குறிப்பா பாலியல் உறுப்புகளுக்கு இரத்தம் வேகமா பாஞ்சு தசைகள் எல்லாம் நல்லா இறுகி, அப்புறம் அந்த இறுக்கம் தளர்ந்து ஒரு பரவசமான உணர்வு வர்றது. இதுதான் பேசிக்.
ஓகே. அந்த உச்சகட்டத்தின் போது சில சத்தங்கள், அதாவது ஆ ஊ மாதிரி ஒலிகள் வர்றதும் இயல்புன்னு கூட புத்தகம் சொல்லுது.
ஆமா, அத உடம்போட ஒரு தன்னிச்சையான எதிர்வினை தான். அந்த உச்சபட்ச உணர்ச்சி வெளிப்படும் போது அப்படி சத்தம் வர்றது ரொம்ப இயல்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது உடல் ரீதியான ஒரு வெளிப்பாடு. ஆனா தந்த்ரா இதை தாண்டி பாக்குது.
சரி, அப்போ ஆணோட உச்சகட்டம் பத்தி புத்தகம் என்ன சொல்லுது? இதுக்கும் பெண்ணோட உச்சகட்டத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு சொல்றீங்களே, அது எப்படி?
ஆணோட உச்சக்கட்டத்தை பத்தி புத்தகம் சொல்றது என்னன்னா, அது பெரும்பாலும் விந்து வெளியேற்றத்தோட, அதாவது எஜாகுலேஷனோட முடியுது. இது ஒரு தீவிரமான அனுபவம் தான். ஆனா ஒப்பீட்டு அளவுல ரொம்ப குறுகிய நேரம் தான் நீடிக்கும். பகுதியிலேயே மையமா லோக்கலைஸ்டா உணரப்படுற அனுபவம்னு புத்தகம் சொல்லுது. உடல் முழுக்க பரவுற ஒரு பரமசமா இது பொதுவா இருக்கிறது இல்ல. அதோட இன்னொரு விஷயம், இந்த உச்சக்கட்டத்துக்கு பிறகு, அதாவது விந்து வெளியேற்றத்துக்கு பிறகு ஆண் ஒரு வித சோர்வு அல்லது ஒரு எனர்ஜி லெவல் குறைஞ்ச மாதிரி எனர்ஜி டிப்ளீஷன் உணர வாய்ப்பு இருக்குன்னு புத்தகம் சொல்லுது.
ஆற்றல் குறைவா? இது கொஞ்சம் யோசிக்க வைக்குதே.
இது ஒரு மாதிரி சட்டுன்னு வெளியேறுற விஷயம். புத்தகம் இதை ஒரு தும்மலுக்கு ஒப்பிடுது பாருங்களேன்.
தும்மலுக்கா?
ஆமா, எப்படி தும்மல் வந்து உடனே முடிஞ்சிடுதோ அது போல இந்த உச்சகட்டமும் அந்த பாலியல் ஆற்றலை வெளியேற்றிட்டு சீக்கிரமா முடிஞ்சிடுது. இதுதான் வழக்கமான அனுபவமா விவரிக்கப்பட்டிருக்கு.
தும்மல் மாதிரி. இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒப்பீடு. சரி, அப்போ பெண்ணின் உச்சகட்டம் எப்படி இதுல இருந்து மாறுபடுது? இங்கதான் நீங்க சொன்ன அந்த முக்கியமான வேறுபாடுகள் வருதா?
இங்கதான் விஷயமே இருக்கு. பெண்ணோட உச்சகட்டம் ஆணோட அனுபவத்திலிருந்து பல விதத்துல ரொம்பவே வித்தியாசமானதுன்னு இந்த புத்தகம் அழுத்தமா சொல்லுது. முதல் விஷயம், ஒரு பெண்ணால ஒரே சமயத்துல பல முறை தொடர்ச்சியா உச்சகட்டம் அடைய முடியும். அதாவது மல்டிபிள் ஆர்கேசம்ஸ். இது ஆணுக்கு பொதுவா சாத்தியமில்ல.
பல முறை உச்சகட்டம் அடைய முடியுமா? அதுவே பெரிய விஷயம். வேற என்ன வித்தியாசங்கள் இருக்கு?
ஆணோட உச்சகட்டம் குறிப்பிட்ட இடத்துல மட்டும் உணரப்படுற மாதிரி இல்லாம பெண்ணோட உச்சகட்டம் வந்து உடல் முழுக்க பரவக்கூடிய ஒரு பரவச நிலை, ஒரு அலை மாதிரி உடல் முழுக்க அந்த இன்ப உணர்வு பரவுறத உணர முடியும்னு சொல்றாங்க. இது லோக்கலைஸ்டு இல்ல, இது எக்ஸ்பான்சிவ், அதாவது விரிந்து பரவக்கூடியது.
உடல் முழுக்க பரவுற அனுபவம் கேட்கும் போதே வித்தியாசமா இருக்கு. இதுலயும் பல வகைகள் இருக்குன்னு புத்தகம் சொல்லுதே.
தமிழ்ல மதன பீடம் அல்லது சிற்றின்ப முனைன்னு சொல்லுவாங்க. அது தூண்டப்படுறதால வர்ற உச்சகட்டம் ரொம்ப பொதுவானது.
சரி.
அப்புறம் யோனி, வஜைனா, இதுக்கு புனித் குகைன்னு ஒரு அழகான சொல்லாடல் இருக்கு. அது மூலியமா தூண்டப்படுற உச்சகட்டம் இருக்கு. ஏன் சில சமயம் கருப்பவாய் தூண்டப்படுறதால கூட வித்தியாசமான இன்னும் ஆழமான உச்சகட்ட உணர்வு ஏற்படலாம்னு புத்தகம் சொல்லுது.
அடேங்கப்பா, இத்தனை நுணுக்கங்களா? அந்த கிளிட்டோரிஸ் பத்தி ஏதோ ஒரு நம்பர் சொன்னீங்களே.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. கிளிட்டோரிஸ்ல மட்டும் கிட்டத்தட்ட 8000 தனித்தனி நரம்பு முனைகள் இருக்குன்னு புத்தகம் சொல்லுது. யோசிச்சு பாருங்க, இது ஆணோட பாலுறுப்போட நுனியில இருக்கிற நரம்பு முனைகளை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகம்.
8000 நரம்பு முனைகளா? நம்பவே முடியல. அதனாலதான் அது அவ்ளோ உணர்திறன் வாய்ந்ததா?
நிச்சயமா. அதனால தான் பெண்ணோட பாலியல் பரவசத்துல அதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு. சரி, அப்போ ஆணுக்கு ஆற்றல் குறைவு ஏற்படுற மாதிரி பெண்ணுக்கு உச்சக்கட்டத்துக்கு பிறகு என்ன மாதிரி உணர்வு இருக்கும்னு புத்தகம் சொல்லுது. இங்கேயும் வேறுபாடு இருக்கா?
இங்கேயும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கு. ஆணுக்கு ஆற்றல் குறையும் சொல்றதுக்கு நேர்மாறா பெண்ணுக்கு உச்சகட்டம் அவளுக்கு இன்னும் சக்தி ஊட்டுறதா, எனர்ஜைசிங்கா ஒரு புத்துணர்ச்சி குடுக்கற மாதிரி இருக்கலாம்னு இந்த புத்தகம் சொல்லுது.
சோர்வடைய செய்யறதுக்கு பதிலா அவனுக்குள்ள ஒரு புதிய ஆற்றலே அது உருவாக்கலாம். இது தந்திராவோட ஆற்றல் பார்வைக்கு ரொம்ப அடிப்படை.
இது உண்மையிலேயே நம்ம பொதுவா கேள்விப்படுறதுக்கு ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. சரி, இந்த ஆண் பெண் உச்சகட்ட வேறுபாடுகளை இவ்ளோ டீட்டெயிலா புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் என்ன? இத தெரிஞ்சுக்கிறதால உறவுல என்ன மாறிடும்?
ரொம்ப நல்ல கேள்வி. இந்த வேறுபாடுகளை புரிஞ்சுக்கிறது மேலோட்டமான விஷயம் இல்ல. இது வந்து பாலியல் ஆற்றலோட ஓட்டம், அந்த எனர்ஜி ஃப்ளோ ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் எப்படி வித்தியாசமா வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்க உதவுது. தந்த்ராவோட பார்வையில பாத்தீங்கன்னா, ஆணோட ஆற்றல் உச்சகட்டத்தின் போது பெரும்பாலும் விந்து வெளியேற்றத்தோட சேர்ந்து கீழ்நோக்கி வெளியே பாயுது, அதாவது டவுன்வர்ட் அண்ட் அவுட்வர்ட் ஃப்ளோ. ஆனா பெண்ணோட ஆற்றல் அவளோட உச்சகட்டத்தின் போது அப்படி மொத்தமா வெளியேறாம உள்ளுக்குள்ளேயே சுழன்று மேல் நோக்கி நகரக்கூடிய இன்வர்ட் அண்ட் அப்வர்ட் சர்க்குலேஷன் ஒரு தன்மை கொண்டதுன்னு தந்திரா பார்வை சொல்லுது.
ஓ, அப்போ ஆற்றல் வெளியேறுவதும் உள்ளே மேல் நோக்கி சுழல்வதும் தான் அடிப்படை வேறுபாட்டின் ஆணி வேரா? இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே.
அது ஒரு முக்கியமான வேறுபாடு. இன்னொன்னு நேர வித்தியாசம். ஆணோட உச்சகட்டம் சில வினாடிகள்ல முடிஞ்சிடும்னு பார்த்தோம். ஆனா பெண்ணோட உச்சகட்டம் அந்த அலை மாதிரி பல நிமிடங்கள் கூட நீடிக்கலாம் அல்லது அலைகளோட தொடர்ச்சியா இருக்கலாம்னு புத்தகம் சொல்லுது.
பல நிமிடங்கள். அப்படியா?
ஆமா. இந்த அடிப்படை இயல்புகளை புரிஞ்சுக்கிட்டா துணைவர்கள் ஒருத்தரோட ஒருத்தர் உடல், உணர்வு, அப்புறம் இந்த ஆற்றல் தேவைகளை மதிக்கவும், அதுக்கேத்த மாதிரி அவங்க நெருக்கத்தை சரி செய்யவும் முடியும். இல்லைன்னா தேவையில்லாத எதிர்பார்ப்புகளும் சில சமயம் ஏமாற்றங்களும் வர வாய்ப்பு இருக்கு.
புரியுது. அப்போ இந்த இடத்துல தான் தந்த்ரா உள்ள வருதான். வெறும் வேறுபாடுகளை சொல்றதோட நிக்காம தந்த்ரா இதுக்கு என்ன தீர்வு சொல்லுது, இல்ல எப்படி இதை அணுகுது?
சரியா கேட்டீங்க. தந்த்ராவோட அணுகுமுறை இதுல ரொம்பவே தனித்துவமானது. தந்திரா பார்வையில பாலியல்ங்கிறது வெறும் உடல் இன்பத்துக்கான செயல்பாடு மட்டுமோ அல்லது குழந்தை பெத்துக்கிறதுக்கான ஒரு கருவி மட்டுமோ இல்ல. அது ஒரு புனிதமான செயல், ஒரு சேக்ரட் ஆக்ட்.
புனிதமான செயலா?
ஆமா. ரெண்டு பேர் ஆழமா இணைவதற்கும் அந்த சக்தி வாய்ந்த பாலியல் ஆற்றலை வெறும் சிற்றின்பமா வீணாக்காம அதை உடலோட கீழ் மையங்கள்ல இருந்து மேல் நோக்கி செலுத்தி ஒரு உயர் உணர்வு நிலைய, அதாவது ஹையர் கான்சியஸ்னஸ் அடையறதுக்கும் ஒரு வழியா பார்க்கப்படுது.
ஆஹா, தந்த்ரா வெறும் உச்சக்கட்டத்தை ஆர்காசம மட்டும் குறிக்கோளா வைக்கலையா?
இல்லவே இல்ல. அதுதான் முக்கியம். தந்திரா அந்த சில வினாடிகள் நீடிக்கிற வழக்கமான உச்சகட்டத்தை தாண்டி நீடித்த உடல் முழுக்க பரவற ஆழமான பரவசம், சஸ்டெயின்ட் எக்ஸ்டசி எப்படி அனுபவிக்கிறதுங்கிறதுல தான் அதிக கவனம் செலுத்துது. உச்சகட்டம் ஒரு புள்ளி மாதிரி இருந்தா பரவசம்ங்கிறது ஒரு தொடர்ச்சியான நிலை மாதிரி.
நீடித்த பரவசம், உச்சக்கட்டத்தை தாண்டிய ஒரு நிலை. அப்போ அந்த ஆற்றலை கட்டுப்படுத்தி வேற மாதிரி பயன்படுத்துறது தான் தந்த்ராவோட மையமா?
நிச்சயமா. குறிப்பா ஆணுக்கு தந்த்ரா ஒரு முக்கியமான பயிற்சியை முன்வைக்குது. அது என்னன்னா விந்து வெளியேற்றத்தை கட்டுப்படுத்துவது, அதாவது கான்ஷியஸ் கண்ட்ரோல் ஓவர் எஜாக்குலேஷன்.
கட்டுப்படுத்துவதா?
ஆமா.
உச்சகட்டத்தின் போது உருவாகிற அந்த தீவிரமான பாலியல் ஆற்றலை வெளியே விடாம அத உடல் முழுக்க பரவச் செய்து, circulate the energy throughout the body, ஒரு விதமான உள் வெடிப்பாக மாத்தி அதன் மூலமா நீண்ட நேர இன்பத்தையும் துணைவியோட ஒரு ஆழமான உணர்வுபூர்வமான ஐக்கியத்தையும், அதாவது பரிபூரண ஐக்கியத்தையும் பெற முடியும்னு வழிகாட்டுது.
இது கேட்கவே ஒரு பெரிய சவால் மாதிரி இருக்கே. இது வெறும் உடல் ரீதியான கட்டுப்பாடு தானா, இல்ல மனசும் சம்பந்தப்பட்டிருக்கா?
வெறும் உடல் பயிற்சி மட்டும் கிடையாது. இதுக்கு மனக்கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் அந்த செயல் முழுக்க ஆழ்ந்த விழிப்புணர்வு, டீப் அவேர்னஸ். ஒவ்வொரு உணர்வையும் ஒவ்வொரு அசைவையும் ஏன் ஒவ்வொரு மூச்சையும் கூட கவனிக்கிற ஒரு தியான நிலை மாதிரி இது இருக்கணும்.
ஓ, அப்படியா?
இது உடனே வராது. இது ஒரு பயிற்சி, காலப்போக்குல கைகூடக்கூடிய ஒரு கலை.
புரியுது. அப்போ பெண்ணுக்கு தந்திரா என்ன சொல்லுது? அவங்க எப்படி இந்த ஆற்றலை கையாளணும்? பெண்ணை பொறுத்தவரை அவளோட அந்த இயல்பான பலமுறை உச்சமடையும் உடல் முழுக்க பரவும் பரவச சாத்தியங்களை முழுமையா அங்கீகரித்து அதை கொண்டாடவும் அந்த ஆற்றலை தனக்குள்ளும் மேல் நோக்கியும் செலுத்தவும் தந்த்ரா வழிகாட்டுகிறது. அவளோட ஆற்றல் இயல்பாகவே உள்நோக்கி சுழலும் தன்மை கொண்டதுங்கிறதால அதை உணர்ந்து அனுபவிக்க ஊக்குவிக்குது. ஆக ரெண்டு பேருக்குமே ஆற்றலை மேல் நோக்கி செலுத்துவதுதான் நோக்கம்.
அப்போ பெரிய படமா பார்த்தா தந்த்ராங்கிறது நம்ம பாலியல் ஆற்றலை அடக்கவோ இல்ல தவிர்க்கவோ சொல்லல, கரெக்டா?
கரெக்ட்.
மாறாக அத ஒரு சக்தி வாய்ந்த கருவியா பார்த்து அத நம்ம உடல், மனம், ஏன் ஆன்மீக வளர்ச்சிக்கு பயன்படுத்துற ஒரு நுட்பம்னு சொல்லலாமா?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதுதான் தந்த்ராவோட அடிப்படை நோக்கமே. பாலியல் ஆற்றலை உருமாற்றம் செய்வது, டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் செக்ஷுவல் எனர்ஜி, அதை உயர்நிலைக்கு கொண்டு செல்வது.
இந்த புத்தகம் மனசோட பங்க பத்தியும் அழுத்தமா பேசுது இல்லையா? நம்ம எண்ணங்கள், உணர்வுகள்லாம் இந்த அனுபவத்தை எவ்வளவு பாதிக்குதுன்னு சொல்லுது.
ஆமா, மனசோட பங்கு மிக மிக முக்கியம்னு இந்த புத்தகம் வலியுறுத்துது. பாலியல் நெருக்கத்தின் போது நம்ம மனசுல என்ன ஓடுது, அது எதிர்பார்ப்பா, கவலையா, கடந்த கால நினைவுகளா, குற்ற உணர்வா, பயமா, இது எல்லாமே அந்த அனுபவத்தோட தரத்தை நேரடியா பாதிக்கும். பல சமயம் நமக்குள்ள இருக்கிற பழைய நம்பிக்கைகள், சின்ன வயசுல பதிய வைக்கப்பட்ட கருத்துக்கள், இல்லனா உறவுல ஏற்பட்ட காயங்கள் மாதிரியான தடைகள், அதாவது ஓல்டு பேட்டர்ன்ஸ் அல்லது இமோஷனல் பிளாக்ஸ், நம்மள முழுமையா அந்த அனுபவத்துல இறங்க விடாம தடுக்கலாம்.
சரி சரி.
அதனால தான் தந்த்ரா இந்த பழைய தடைகளை அடையாளம் கண்டு அதை உடைக்கவும், கடந்த கால கவலைகள், எதிர்கால எதிர்பார்ப்புகள் இல்லாம முழுமையான கவனத்தோட விழிப்புணர்வோட அந்த நிகழ்கணத்தில் being fully present in the moment இருக்கவும் பயிற்சி கொடுக்குது. மனசு அமைதியா கவனமா இருக்கும்போது உடல் தானாவே ஆழமான உணர்வுகளுக்கு தயாராகும். அப்போ அனுபவமும் மேம்படும்.
ஆஹா, இந்த உச்சகட்ட வேறுபாடுகளை பத்தியும் தந்த்ராவோட இந்த ஆற்றல் மனக்கட்டுப்பாட்டு அணுகுமுறைய பத்தியும் தெரிஞ்சுக்கிறது நடைமுறையில ஒரு தம்பதியோட உறவை எப்படி மேம்படுத்தும்? இதுல என்ன பிராக்டிக்கல் பெனிஃபிட் இருக்கு?
இது உறவு மேம்பாட்டுக்கு பல வழிகள்ல உதவும். முதல்ல இந்த ஆண் பெண் உச்சக்கட்ட வேறுபாடுகளை, ஆற்றல் ஓட்ட வேறுபாடுகளை புரிஞ்சுக்கும் போது துணைவர்கள் ஒருத்தரோட ஒருத்தர் உடல் மற்றும் உணர்வு ரீதியான தேவைகளை, எதிர்பார்ப்புகளை நல்லா புரிஞ்சுக்க முடியும்.
ஓகே.
ஏன் துணை இப்படி இருக்காங்க, அல்லது நான் ஏன் இப்படி உணர்றேன் போன்ற குழப்பங்கள் நீங்கி ஒரு பரஸ்பர புரிதலும் அனுதாபமும் பொறுமையும் வளரும்.
அப்போ இது வெறுமனே படுக்கையறை சார்ந்த விஷயம் இல்ல, இல்லையா?
நிச்சயமா இல்ல. இது வெறும் இயந்திரத்தனமான உடல் உறவா இல்லாம அன்பும் மரியாதையும் கவனமும் விழிப்புணர்வும் நிறைந்த ஒரு ஆழமான பகிர்தலா, கான்ஷியஸ் அண்ட் லவ்விங் ஷேரிங்கா மாறும் சாத்தியத்தை இது உருவாக்குது. ஒருத்தரோட ஒருத்தர் உடலளவுல மட்டும் இணையாம உணர்வு ரீதியாகவும், ஏன் சில சமயம் ஆன்மீக ரீதியாகவும் கூட ஆழமா இணையறதுக்கு இது ஒரு வழியை துறக்குது.
ஆழமான பகிர்தல், இது நல்ல வார்த்தை.
இது உண்மையில ஒரு முக்கியமான கேள்வியை நமக்குள் எழுப்புது இல்லையா? நாம நம்ம பாலியல் ஆற்றலையும் நம்ம நெருக்கமான அனுபவங்களையும் எவ்வளவு விழிப்புணர்வோட கையாளுகிறோம்? இது ஏதோ தானா நடக்கிற விஷயம்னு விட்டு விடுகிறோமா, அல்லது இத கவனத்தோட மரியாதையோட அணுகிறோமா? இது நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி.
அப்போ இந்த அத்தியாயத்தின் முதல் பகுதியிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கிய கருத்துக்களை சுருக்கமா எப்படி சொல்லலாம்? ஒரு ரீகேப் மாதிரி.
நிச்சயமா. நாம பார்த்த வர இந்த அலசல் ஆண் பெண் பாலியல் உச்சகட்டங்களுக்கு இடையான அடிப்படை உடல் மற்றும் ஆற்றல் ரீதியான வேறுபாடுகளை ரொம்ப தெளிவா காட்டியிருக்கு.
ஆணோட லோக்கலைஸ்ட் ஆற்றல் வெளியேற்றும் உச்சகட்டம் ஒரு பக்கம்,
பெண்ணோட ஹோல் பாடி சக்தியூட்டும் பலமுறை நிகழக்கூடிய உச்சகட்டம் இன்னொரு பக்கம். இந்த வேறுபாடுகளே உறவில் புதிய புரிதல்களுக்கு வழிவகுக்கும்.
கரெக்ட். அதை தாண்டி தந்த்ரா இந்த வேறுபாடுகளை வெறும் பிரச்சனையா பார்க்காம ஒரு வாய்ப்பா பாக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். தந்த்ரா வெறும் உச்சகட்டத்தை இலக்கா வைக்காம விழிப்புணர்வு, மனக்கட்டுப்பாடு, ஆற்றல் சுழற்சி மூலமா ஆழமான நீடித்த பரவசத்தையும் துணைவரோட பரிபூரண ஐக்கியத்தையும் அடைய வழிகாட்டுது.
ஆமா, இது வெறும் உடல் சார்ந்த விஷயம் இல்ல. இது ஆற்றல், மனம், உணர்வு, ஏன் ஆன்மா வர தொடர்புடைய ஒரு முழுமையான அனுபவம்.
இந்த தகவல்கள் உங்களுடைய சொந்த பாலியல் தன்மை, உங்களுடைய ஆற்றல், அதோட உங்க துணையோட அனுபவம் பற்றிய ஒரு புதிய, ஒருவேளை ஆழமான புரிதலை கொடுத்திருக்கோம் நம்புறோம். நிச்சயமா. இந்த புரிதல் உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க உறவுலயோ ஒரு புதிய பரிமாணத்தை சேர்க்க நிச்சயம் ஒரு தூண்டுகோலா இருக்கும். தந்த்ராங்கிறது ஏதோ மாயாஜாலமோ ரகசியமோ இல்ல.
ஆமா.
அது நம்ம எல்லோர்கிட்டயும் இயற்கையா இருக்கிற சக்தி வாய்ந்த பாலியல் ஆற்றலை பற்றிய ஆழமான ஞானம். அதை எப்படி பயத்தோடவோ குற்ற உணர்வோடவோ அணுகாம விழிப்புணர்வோட மரியாதையோட கையாண்டு அதை நம்ம வளர்ச்சிக்கும் உறவின் ஆழத்துக்கும் பயன்படுத்திக்கிறதுங்கிற வழிகாட்டுதல் நான் தந்த்ரா.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. சரி, இந்த அலசலின் முடிவில் உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த புத்தகத்தின்படி ஆண் பெண் உச்சகட்ட வேறுபாடுகளை வெறுமனே அறிவியல் பூர்வமா புரிஞ்சுக்கிறத தாண்டி அத உறவுக்குள்ள ஒரு பாலமா எப்படி பயன்படுத்தலாம்?
நல்ல கேள்வி.
அதாவது ஒருத்தரோட தேவைகளை இன்னொருத்தர் ஆழமா உணர்றது வெறுமனே உடல் ரீதியான திருப்தியை தாண்டி உணர்வு ரீதியாகவும் ஒருவேளை ஆன்மீக ரீதியாகவும் கூட ரெண்டு பேருக்கு நடுவுல இருக்கிற பிணைப்ப எப்படி இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த அலசல்ல சந்திப்போம்.